பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தோகைமலை அருகே தெலுங்கப்பட்டியில் அக்கினியம்மன், பாப்பாத்தியம்மன் கோவில் ஆடிமாத விழா சிறப்பாக நடந்தது. கரூர் மாவட்டம் தோகைமலை அருகே பொருந்தலூர் ஊராட்சி தெலுங்கப்பட்டியில் தெய்வத்திரு பெருமாள் செட்டியார் வகையராவின் பேரப்பிள்ளைகள் மற்றும் கொள்ளுப்பேரக் குழந்தைகளின் குலதெய்வமான ஸ்ரீபட்டத்தளச்சியம்மன், அக்கினியம்மன், பாப்பாத்தியம்மன், மதுரை வீரன் மற்றும் சந்தனக்கருப்பசாமி ஆகிய சுவாமிகளுக்கு தனித்தனியாக கோவில்கள் உள்ளது. இந்த கோவில்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாத சாமி கும்பிடு விழா நடத்துவது வழக்கமாக இருந்து வருகிறது. இதேபோல் இந்த ஆண்டிற்கான திருவிழா நடத்துவதற்கு பெருமாள் செட்டியார் வகையராவின் பேரப்பிள்ளைகள் மற்றும் கொள்ளுப்பேரக் குழந்தைகள் முடிவு செய்தனர். இதனை அடுத்து கடந்த ஜூலை இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பெருமாள் செட்டியார் வகையராவின் பேரப்பிள்ளைகள் மற்றும் கொள்ளுப்பேரக் குழந்தைகள் அனைவரும் குளித்தலை காவிரி நதிக்கு சென்று புனித நீராடினர். பின்னர் காவிரி நதியில் இருந்து புண்ணிய தீர்த்தம் அழைத்து வரப்பட்டு கோவில் வீட்டில் உள்ள பூஜைக்கூடை, பூஜைப் பொருட்கள், சாமிகளின் ஆபரணப் பெட்டிக்கு புண்ணிய தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில்களுக்கு சென்று அனைத்து சாமிகளுக்கும் புண்ணிய தீர்த்தங்கள் தெளித்தனர். அன்று மாலை ஊரின் மையப்பகுதியில் அமைந்து உள்ள ஸ்ரீபட்டத்தளச்சியம்மனுக்கு பால், பன்னீர், இளநீர், திருநீறு, மஞ்சள், குங்குமம், துளசி, பழவகைகள், திருமஞ்சனம், நெய், பஞ்சாமிர்தம், புண்ணிய தீர்த்தம், தேன், சந்தனம் உள்பட பதினாறு வகையான திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்தனர். பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட ஸ்ரீபட்டத்தளச்சியம்மனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இரண்டாவது நாளான நேற்று ஜூலை இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து திங்கள்கிழமை காலை பெருமாள் செட்டியார் வகையராவின் பேரப்பிள்ளைகள் மற்றும் கொள்ளுப்பேரக் குழந்தைகள் அனைவரும் கோவில் வீட்டிற்கு வந்தனர். அங்கு கோவில் வீட்டில் உள்ள பூஜைக்கூடை, பூஜைப் பொருட்கள், சாமிகளின் ஆபரணப் பெட்டிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். பின்னர் கோவில் வீட்டில் இருந்து பூஜைக்கூடை, பூஜைப் பொருட்கள் மற்றும் சாமிகளின் ஆபரணப் பெட்டிகளை தாரை தப்பட்டை முழங்க ஆடிப்பாடி மகிழ்ந்தவாறு கோவிலுக்கு அழைத்து வந்தனர். தொடர்ந்து கோவில் முன்பாக அனைவரும் பொங்கல் வைத்து சாமிகளுக்கு படையல் இட்டு அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து மதுரை வீரன் மற்றும் சந்தன கருப்பசாமிக்கு கிடா வெட்டி சிறப்பு அபிஷேக செய்து படைத்தனர். பின்னர் பெருமாள் செட்டியார் வகையராவின் பேரப்பிள்ளைகள் மற்றும் கொள்ளுப்பேரக் குழந்தைகள், மாமன் மைத்துனர்கள், பிறந்த பெண்மக்கள் உள்பட பொதுமக்கள் அனைவரும் கிடா விருந்து சாப்பிட்டனர். இதனை அடுத்து நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் பெருமாள் செட்டியார் வகையராவின் பேரப்பிள்ளைகள் மற்றும் கொள்ளுப்பேரக் குழந்தைகளில் ஆண்கள் மட்டும் கலந்து கொண்டு சந்தன கருப்பசாமிக்கு எரிகாவல் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
பின்னர் கோவிலில் இருந்து பூஜை கூடை, பூஜை பொருட்கள் மற்றும் சாமிகளின் ஆபரணப் பெட்டிகளை தாரை தப்பட்டை முழங்க கோவில் வீட்டிற்கு மீண்டும் அழைத்து வந்து பாதுகாப்பாக வைத்து சுவாமிகளுக்கு விடையாற்றி நிகழ்ச்சியுடன் ஆடிமாத சாமி கும்பிடும் விழாவினை முடித்து வைத்தனர். விழா ஏற்பாட்டார்கள் மாரியப்பன் செட்டியார், கண்ணன், குருநாதன், கோபால், சீனிவாசன், பெருமாள், பொள்ளாச்சி சரவணன், பாலாஜி, பாலசுப்பிரமணியன், கார்த்திக் மற்றும் மாமன்மார்கள் கண்ணன், வெங்கடாசலம், ஸ்ரீனிவாசன், முருகன், பெருமாள் செட்டியார் வகையராவின் பேரப்பிள்ளைகள் மற்றும் கொள்ளுப்பேரக் குழந்தைகள், மாமன் மைத்துனர்கள், பிறந்த பெண்மக்கள் உள்பட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வந்திடு வந்திடு அம்மனே வந்திடு, தந்திடு தந்திடு நல்வரம் தந்திடு, பாப்பாத்தியம்மா எங்களை காத்திடவே, நாளும் ஏழைகளின் குறைகள் தீர்த்திடவே, எங்கள் மனம் குளிர வந்திடம்மா நீயே. வந்திடு வந்திடு அம்மனே வந்திடு, தந்திடு தந்திடு நல்வரம் தந்திடு, பாப்பாத்தியம்மா எங்களை காத்திடவே, நாளும் ஏழைகளின் குறைகள் தீர்த்திடவே, எங்கள் மனம் குளிர வந்திடமா நீயே. தீவினை சக்தியை அழித்திடவா, தீச்சட்டி எடுக்க வரம் தரவா, அம்மனை உன்னை நம்பி வந்தோம் மனக்குறைகளை தீர்த்திடவா, மருத்துவராய் ஒன்றிணைந்தோம் உனக்கு விழா நடத்தி வந்தோம், அன்பாலே அகிலம் காக்கும் அன்னையே, உன்னை வணங்குகின்றோம் நாங்கள் வணங்குகின்றோம், உன்னை வணங்குகின்றோம் நாங்கள் வணங்குகின்றோம். மாவிலை தோரணம் கட்டி முடித்தோம் மங்கள நாளிலே உன்னை வணங்க, மாவிலை தோரணம் கட்டி முடித்தோம் மங்கள நாளிலே உன்னை வணங்க, பாப்பாத்தி அம்மா எங்களை காக்கவே, நம்ம ஊர் உலகத்தில் தீமைகள் நீக்கவே, பாப்பாத்தி அம்மா எங்களை காக்கவே, நம்ம ஊர் உலகத்தில் தீமைகள் நீக்கவே. வந்திடு வந்திடு அம்மனே வந்திடு, தந்திடு தந்திடு நல்வரம் தந்திடு, பாப்பாத்தி அம்மா எங்களை காத்திடவே, நாளும் ஏழைகளின் குறைகள் தீர்த்திடவே, எங்கள் மனம் குளிர வந்திடம்மா நீயே. காலையில் பூஜையும் மாலையில் பூஜை.